Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு, சஷ்டி விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது. மாட்டுப்பொங்கல் தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவானும், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும், பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்கள் ஆலய வழிபாடுகள் மூலமாக அதிகமான பெனிஃபிட்டை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே நீங்கள் கட கடவுள்கிட்ட போய் முறையிடுங்க. நீங்கள் ஆலய ஆலயங்களுக்கு போயிட்டு வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களது பெரும்பாலான குறைகள் இப்பொழுது சிறப்பாக உங்களுக்கு நீங்க வரக்கூடிய நல்ல யோகங்களை பெறுவீங்க. அதனால குறை நீங்கும், உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்கும். குடும்பத்துல அமைதியான மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு திருப்தியான சூழ்நிலை உங்களுக்கு குடும்பத்தில் இருக்குங்க. நல்ல ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க போக வேண்டிய இடம் வேற எதுவுமே கிடையாதுங்க, உங்க குடும்பம் தான். ஸோ உங்க வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு திருப்தியான நல்ல சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால நீங்க இன்றைய தினத்தை வந்து நிம்மதியாக என்ஜாய் பண்ண முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது செல்வ நிலையில திடீர்னு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் உங்க தொழில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல உயர்வான ஒரு நாள். தொழில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக அமையுதுங்க.
செய்யக்கூடிய சுயதொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்ல முன்னேற்றகரமான நல்ல மேன்மையான சூழ்நிலை அமைந்த ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதனால தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது சக்தியை நீங்கள் மீட்டெடுக்கணும் அப்படின்னா முழுமையாக ஓய்வெடுத்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நல்ல ஓய்வு உங்களுக்கு இன்னைக்கு கட்டாயமான ஒரு தேவை. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் என்ன விஷயங்கள் தோன்றுதோ அது எல்லாத்தையும் இங்கே சிறப்பாக வெளிப்படுத்த முடியுங்க. அதனால் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியும். அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக அமையுங்க. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது ரொம்ப முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க.
பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமான நல்ல லாபம் உண்டு. எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, அதுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு கிடைக்கும். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் யோகமாக உங்களுக்கு சிறப்பாக நல்லா கூடக்கூடிய வகையில் இப்பொழுது அமைந்திருக்குங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்க பிரச்சனைகள் குறித்து நீங்கள் இன்றைய தினம் விவாதிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகங்கள் கூட இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வித்தியாசமான சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இதுவரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி பயணங்களை வந்து மேற்கொண்டு இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி வித்தியாசமான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. நலன் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். உங்களுக்கு சந்தோஷம் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்களது குடும்பத்தில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணுங்க. உங்களது நெருக்கமானவர்களுடன் நீங்கள் நன்கு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளும் போது இன்றைய தினம் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களது நண்பர்கள் உங்களது துன்பங்களை துடைக்க ரெடியாக இருப்பாங்க. அதனால உங்களோட பிரச்சனைகளை உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இதில் வியாபாரத்துக்காக கொஞ்சம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கலாம். அந்த பயணங்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களை உங்களுக்கு ப்ரெஷர் ஏற்படுத்தி தருங்க. இருந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அற்புதமான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. சிறந்த ஒரு நாள். அதனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த தினம் சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை அள்ளித்தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் நீங்க உங்க சீக்கிரட்டை உங்க அலுவலக விஷயங்களை வந்து யார்ட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக உத்தியோகத்தில் நல்ல மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இல்லைன்னா உங்களுடைய சீக்கிரட் நீங்கள் வெளியே கசிய விட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சில சங்கடங்கள் ஏற்பட்டுடலாம். அதனால அதை தவிர்த்து விடுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் இனிமையான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. அதனால உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை இன்னைக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது நண்பர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. இன்றைய தினம் அதிகமாக செலவு செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. நல்ல சக்திசாலியாக இருப்பீங்க. அதனால ரெஸ்ட் எடுத்து செயல்படும் போது இன்னும் நல்ல நல்ல புத்துணர்வை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இறை வழிபாடுகள் செய்யுங்க. ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக உங்களது மனக்குறைகள் எல்லாமே நீக்கிக் கொள்ள முடியுங்க. தொழில் நல்ல மேன்மை உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப அவசியம். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் அதன் மூலமாக ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறந்த சக்திசாலியாக நீங்கள் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. நீங்கள் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. பொருளாதாரம் மேம்பட ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். செல்வ நிலை உயரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்தையும் சிறப்பாக உங்களால் வெளிப்படுத்த முடியுங்க. நினைச்சது இன்னைக்கு நீங்கள் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியும். அதன் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. ஒரு மன திருப்தி ஏற்படுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே சாதகமாக அமையும். அதனால நீங்கள் வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு சிறப்பான லாபத்தை நீங்கள் பெற முடியும். டிராவல் பண்ணுறதை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. குடும்பத்தோடு நீங்கள் பேசும்போது உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உதவிகள் சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வித்தியாசமான சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. உங்கள் நண்பர்கள் மட்டுமல்ல, பிற மொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அவர்களும் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.